உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சோ தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த வருடம் எப்படி இருக்கு?
குரோதி வருடம் அப்படின்னு குரோதம் அப்படிங்கிற அர்த்தத்திலேயே வருது. குரோதி வருடம் அவ்வளோ சிறப்பா இல்லை. காவல்துறை இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு குரோதி நல்லா இருக்கும். பொதுமக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் மிகப்பெரிய குழப்பம் இருக்கும் குரோதியில. ஆட்சி கலைப்புகள் கூட நடக்கலாம்.
பொருளாதார ரீதியா எந்த ராசிக்காரர்களுக்கு யாருக்கு நல்லது நடக்கும்?
இதுல ரொம்ப நல்லா இருக்குன்னா மிதுனம் கன்னி சரிசமமா இருக்காங்க. வரவும் செலவும் சரியா இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. பொருளாதாரம் கண்டிப்பாக வேர்ல்டு வைடு இது பாதிக்கப்படக்கூடிய காலமாக தான் இருக்கும். அமெரிக்கா, லண்டன் இங்கேயே பொருளாதார பாதிப்புகள் இந்த குரோதியில நம்ம பார்க்கலாம். முக்கியமா 21/6/2024 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் தக்காளியினுடைய விலை. அரசியல்வாதிகள் இப்ப இருக்கிறதோட இன்னி வழக்குகள் நிறைய சிக்குவாங்க. நான் குரோதி வருடத்துடைய பலனெல்லாம் நான் இப்பயே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
தங்கம் விலை எப்படி சார் இருக்கு? இப்பவே வந்து பாத்தீங்கன்னா 50,000 நெருங்கிருச்சு, இன்னும் ஏறுமா சார்?
ஏறும் ஏறும் ஏறும். குரு மாறுறது விலையேற்றத்தை கொடுக்கக்கூடியதா தான் குருவினுடைய பெயர்ச்சி இருக்கு. பழம்பெரும் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும். பட் சூரியன் பலமா இருக்கிறதுனால மலை, செவ்வாயே ஆட்சி, செவ்வாய் வந்து மலையை குறிக்கக்கூடியவர். ஸோ அண்ணாமலை அப்படிங்கிறவருக்கு ஒரு மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு.
இந்த வருடத்துக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன சொல்வீங்க? எந்த கடவுளை பிடிச்சா நமக்கான விஷயங்கள் கிடைக்கும்?
செவ்வாய் சனி அப்படிங்கிறப்போ முருகப்பெருமான் தான். ஏன்னா
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார். சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் பொதுவாகவே வந்து ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருமே வந்து பலன் சொல்றது அப்படிங்கிறது வழக்கம்தான். இப்ப அடுத்து தமிழ் புத்தாண்டுமே வந்துருச்சு. சோ இப்ப ஜோதிட ரீதியாவே ஜோதிடமே நம்ம வளர்ந்துருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். சோ ஒவ்வொரு புத்தாண்டுக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்குமே நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். என்னோட ராசிக்கு எப்படி இருக்கும், இந்த வருடம் என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும். சோ தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த வருடம் எப்படி இருக்கு சார் எல்லா ராசிக்காரர்களுக்கும்?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய தந்தை திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி தமிழ் புத்தாண்டை பத்தி நம்ம பார்க்குறோம். போன வருஷம் தமிழ் புத்தாண்டு பார்த்தோம். நிறைய நிகழ்வுகள் தமிழ் புத்தாண்டுல நம்ம பஞ்சாங்கங்கள் என்ன கொடுத்திருந்தது, என்னோட குருநாதருடைய இண்டிகேஷன் என்ன இருந்தது, அத்தனை நிகழ்வுகளுமே கண் முன்னாடி நானே வந்து பார்த்துட்டே தான் இருந்தேன். அவ்வளவு ஒரு கணிப்புகள் வந்து நல்லாவே இருந்தது. ஸோ இது வரக்கூடியது குரோதி வருடம் அப்படின்னு, குரோதம் அப்படிங்கிற அர்த்தத்திலேயே வருது. ஸோ இந்த குரோதி வருடம் அவ்வளோ சிறப்பா இல்லை. ஃபர்ஸ்ட் குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பயம்னு சொல்லியிருக்காங்க. கொள்ளை கள்ளர்கள்னா திருட்டு பயம் அதிகமாகும். பாரினில் ஜனங்கள் பயமடைவார்கள். ஜனங்களுக்கு ஒரு பயமான வாழ்க்கை நிலை இருந்துட்டே இருக்கும். கார்மிக்க அற்ப மழை பெய்யுங்கிறான். மழை குறைவு, தண்ணி கஷ்டம் வந்துடும். தண்ணி கஷ்டம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இப்பவே கர்நாடகாலாம் தண்ணீர் கஷ்டம் இருக்கே சார்.
பெங்களூர்ல இப்ப ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ பார்த்து உபயோகப்படுத்துங்க. தண்ணீர் வந்து நமக்கு உயிர் நீர் மாதிரி. சொற்ப விளைவு உண்டுமன செப்புங்கிறாங்க. விளைச்சலும் கம்மியாயிடும். நம்மளுடைய இந்தியாவில் இருக்கலாம் அல்லது வேர்ல்டு வைடாவே பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு தேசங்கள்ல பஞ்சம் பட்னி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த குரோதி கொடுத்துடும். பேரே குரோதின்னு தான் இருக்கு. இப்போ அது சோபகிருத்து அப்படின்னா போன வருஷம் சுபகிருத்துன்னும். இது பாருங்க, இது பேரே குரோதின்னா குரோதம்னா கோபம் மிகுந்த சண்டை சச்சரவுகளை கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை அதிகமாக தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த வருஷத்தோட அதிபதி கிரகமே செவ்வாய். செவ்வாய் தான் இந்த வருஷத்துக்கு அதிபதியா வர்றார். செவ்வாய்னா சண்டை, சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய, நம்மளுடைய எல்லைகளில் பதட்டமான சூழ்நிலை, ஏதாவது ஒரு போர் மூளக்கூடிய அபாயங்களை கொடுக்கக்கூடியதா தான் இந்த குரோதியில இருக்கு. குரோதியில இன்னொன்னு 2024 to 25 பெரிய கிரக மாற்றங்களும் எதுவுமே இல்லை. குரு மாத்திரம்தான் மே 1ஆம் தேதி மாறுறாரு. மாறினார்னா டோட்டல் இந்த இயர் ஃபுல்லா அவர் அப்படியே ரிஷப ராசியிலேயே இருக்க போறார் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ வேற கிரக மாற்றங்கள் இல்லை. குரு பெயர்ச்சி பலன்ல என்ன பார்க்க போறோமோ அது அப்படியே குரோதியிலையும் இருக்கும். பட் குரோதியில என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராஜா யாரு மந்திரி யாருன்னு பாக்குறப்ப ராஜாவாக செவ்வாய் வராரு, மந்திரி சனி. செவ்வாய் சனியவே திருடர்கள்னு தான் சொல்லுவாங்க ஜோசியத்துல. செவ்வாய் சனி சேர்ந்து இருந்தா திருடர்கள். பிரஷ்னம் பாக்குறப்ப செவ்வாய் சனி சம்பந்தம் வச்சுன்னு திருட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லிடலாம். அப்போ இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால முக்கியமா காவல்துறையில நல்ல வளர்ச்சி, அவங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நவீனமயமாக்குதல் அப்படிங்கிறதுக்கும் இராணுவம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு குரோத் இருக்கிறதா இருக்கும். காவல்துறை இராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு குரோதி நல்லா இருக்கும். பொதுமக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபத்துகள் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய வருடம். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறப்ப விபத்து, சனி அதுவும் ஆக்சிடென்ட்ல தான் கொடுக்கும். அப்போ நிறைய வண்டியில போறவங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரமே வச்சுக்கலாம். அந்த you magnet இருக்கு பாருங்க, அதை கொஞ்சம் வச்சுக்கணும், வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும். குரோதி வருட பிறப்புல பாத்தீங்கன்னா சூரியனுடைய பலம் குறைஞ்சிருக்கு. அது எப்படிங்க மேசராசியில வந்தா உச்சமாயிடும்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க.
ALPல வந்து மாஸ்டர் சாஃப்ட்வேரை சார் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் வேல்யூ கொடுத்துட்டாரு. இந்த வேல்யூல தான் உங்க ஜாதகம் அடிப்படையாகும். உங்க ஜாதகம் எந்தெந்த கிரகம் நல்லா இருக்கு, எந்த கிரகம் வேல்யூ குறைவா இருக்கு. ஸோ வேல்யூ குறைவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வந்து அதுக்காக தான் நம்ம போராட்டம். அது சொல்லக்கூடிய திக்கு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு திசை திக்குகளை நம்ம எடுக்கிறோம். ஸோ அந்த வீடு அமைஞ்சதுன்னா அந்த வீடு அந்த திசை நமக்கு பிரச்சனையா இருக்கும் வாஸ்துப்படியே. இப்போ ஒருத்தருக்கு எல்லா கிரகமும் நல்லா இருக்கு, கேது மாத்திரம் நல்லா இல்லை அப்படிங்கிறப்போ வடகிழக்கு பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம் அவருக்கு நல்லாவே இருக்காது. அவர் அங்க உட்கார்ந்து ஒரு பிசினஸ் பண்றாரு, இல்ல அவர் பிசினஸே வடகிழக்குல அமைஞ்சதுன்னா அவர் எத்தனை முட்டி மோதினாலுமே அந்த வாஸ்து வடகிழக்கு பகுதியினோட வாஸ்து அந்த நபருக்கு வந்து நல்லா இருக்காதுங்கிற மாதிரி. ஸோ மிகவும் துல்லியமாக இன்னியும் ALP வந்து 3 விதமா எடுத்துக்கிறோம் நம்ம. ALP அடிப்படை பார்த்தோம், உயர்நிலை, இப்போ முதுநிலைங்கிற நிலைமைக்கு கொண்டு போயிருக்காரு. அப்போ அதுல கிரகங்களுக்கு வேல்யூ கொடுக்குறப்ப இந்த வருஷ பிறப்பு 13ஆம் தேதி ராத்திரி பிறக்குது, ஏப்ரல் 13 நைட்டு 9:21 சம்திங். ஸோ அந்த டைமுக்கு நம்ம கணக்கீடு செய்யறப்ப சூரியன் ரொம்ப பலம் குறைஞ்சு இருக்கக்கூடியதா வேல்யூவேஷன் இருக்கு. அப்ப சூரியன் பலம் குறைஞ்சிட்டார்னா அரசியல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அரசியல் மிகப்பெரிய குழப்பம் இருக்கும் குரோதியில, ஆட்சி கலைப்புகள் கூட நடக்கலாம்.
என்ன சார் சொல்றீங்க?
நான் வந்து யூகமா தான் சொல்றேன். ஏன்னா சூரியன்னா தான் அரசியல், அரசியல்வாதி, அரசு சார்ந்த துறைகள், இது எல்லாமே சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ஓகே.
சூரியனே இந்த வருட பிறப்புல பலம் குறைஞ்சிருக்காருன்னா சூரியனுடைய பெயர் கொண்டவர்கள்னு எடுத்துக்கலாம். ராஜா, அரசன், அரசி, ராணி, ஆதன், உங்களுதே அப்படித்தான் இருக்கு, ஆதவன் அப்படிங்கிற இந்த பெயர்கள் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள்.
ஓகே. என்ன சார்?
அரசியல்ல இருக்கிறவங்க கண்டிப்பா ஆரோக்கிய ரீதியா இந்த குரோதியில கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். அரசியல் மாற்றங்கள் நிறைய இருக்கக்கூடிய வருடமாகவே இந்த வருடம் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து உறுதி. ஏன்னா எனக்கு ALP மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை.
சார், நீங்க போன வருடமுமே வந்து பலன்கள் சொன்னீங்க, அதுல முக்காவாசி நம்ம நடந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வாட்டி நீங்க வந்து ஒரு நிறைய நெகட்டிவா சொல்லிருக்கீங்க. சோ பாசிட்டிவா இந்த வருடத்துல நாங்க எதிர்பார்க்கிறோம் சார். சொல்லுங்க சார்.
முதல் நிறைய நெகட்டிவ்ஸ் தான், பேரே நெகட்டிவா தான் இருக்குங்க. குரோதிங்கிறது நெகட்டிவான நேம், குரோதம் அப்படிங்கிறது தான். தீராத வயிற்று உபாதைகள் சில வர, அது புதிய நோய் உருவாக்கம், குப்பையிலேருந்து நோய் உருவாகும் அப்படின்னு சொல்றாங்க. புதிய ஒரு வைரஸ் குப்பையிலேருந்து உருவாகும், வயிற்று உபாதை, இருமல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜனங்களுக்கு கொடுத்துரும். காவல்துறையில பெரிய பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியது. பணப்புழக்கம் குறையும், லிக்விட் கேஷ் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப குறையக்கூடிய வாய்ப்பு. திருட்டு பயம், எல்லைகளில் பதட்டம், இதெல்லாம் பார்த்துட்டோம். சிவப்பு நிற தானிய உற்பத்தி, ரெட்டு என்ன இருக்கோ அதெல்லாம் ரொம்ப அதிகரிக்கும். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதோட ரத்த தானம் கொடுக்கறது பண்றதுங்கிறாங்க, இதெல்லாம் நல்லா அதிகரிக்கும். மின்சார கட்டணம் மீண்டும் உயரும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து பொருளாதார ரீதியா எந்த ராசிக்காரர்களுக்கு யாருக்கு நல்லது நடக்கும் சார்?
பொருளாதார ரீதியா பார்த்தீங்கன்னா இங்க பஞ்சாங்கம் வந்து அதாவது வரவு செலவுன்னு ரெண்டு கணக்குகள் எடுத்து ஆய வியயம்னு ரெண்டு விஷயங்கள் எடுப்பாங்க. இந்த தடவை ஆதாயம் கம்மியாகவும் விரயம் ஜாஸ்தியாகவும் இருக்கு. 47 ஆதாயம்னா 74 விரயம். அப்போ பொருளாதாரம் கண்டிப்பாக வேர்ல்டு வைடு இது பாதிக்கப்படக்கூடிய காலமாக தான் இருக்கும். இன்க்ளூடிங் அமெரிக்கா, லண்டன், இங்கேயே பொருளாதார பாதிப்புகள் இந்த குரோதியில நம்ம பார்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால பிரச்சனைகள் உருவாகும். தக்காளி விலை ஏறுங்க. மறுபடியும் இந்த தடவை ஆந்திரால யாரோ ஒருத்தர் 8 கோடி சம்பாதிச்சாங்கன்னு சொன்னாங்க. அவர் மீண்டும் கூட முக்கியமா 21/6/2024 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் தக்காளியினுடைய விலை ஏறும். ஏன்னா சிவப்பு கலர், அது தக்காளி செவ்வாயை குறிக்கக்கூடியது, அதனுடைய விலையேற்றம் அதிகமாக இருக்கும். அரசியலில் கூட்டணிகள் மாறிக்கொண்டே இருக்கும். அரசியல்வாதிகள் இப்ப இருக்கிறதோட இன்னி வழக்குகள் நிறைய சிக்குவாங்க. நான் குரோதி வருடத்துடைய பலனெல்லாம் நான் இப்பயே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, யோகா வகுப்புகள் எடுத்து இருக்கிறவங்க எல்லாம் பாதிப்புக்குள்ளாவார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர் பார்த்தீங்கன்னா அட்மிட் ஆயிருக்காரு. திடீர்னு நடந்த ஒரு விஷயமா இருக்கு. குரோதி வருடத்தோட விஷயமே அப்படிதான் இருக்கு. ரியல் எஸ்டேட் துறை ஏற்ற இறக்கமா இருக்கும், பட் நல்லா இருக்கும் அப்படின்னு. போதை பொருள் புழக்கம் அதிகமாகும், இப்பயே பார்த்துட்டு இருக்கோம். இந்த அதிகமாகும் அப்படின்னு சொல்லுது. சாலை வரி அதிகரிக்கும், ரோட் டாக்ஸ் ஜாஸ்தியாகும். தலைமறைவாக ரொம்ப நாளா இருக்கிறவங்க தேடிட்டு இருக்கோம் இல்லையா? நான் சூரியன் பெயர்னு சொன்னேன். சூரியன் பெயர்ல தமிழ்நாடு சார்ந்த ஒருத்தர் தலைமறைவா தான் இருக்கார், சிக்காமியா இருக்கார் தம்பி, அவரும் சிக்கிடுவார்.
ஓ, அவர் கிடைச்சிருவாரா சார் இப்போ?
அசோக் அப்படிங்கிறது சூரியனுடைய பெயர் தான் அது. சூரியன் சம்பந்தமான பெயர். அசோக சக்கரம்ங்கிறது நம்மளுடைய இந்திய அரசினுடைய சின்னமா இருக்கு. ஸோ தலைமறைவாக இருப்பவர்கள் பிடிபடுவார்கள். மதம் தொடர்பான சர்ச்சைகள்
இருந்துட்டு தான் இருக்கும்.
இது இருக்கும். அதனால ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள், இன்க்ளூடிங் எலெக்ஷனுக்கு முன்னாடியே சில பிரச்சனைகள், மதம் சார்ந்த விஷயங்கள், பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள். சொத்து பிரச்சனைக்காக நிறைய வழக்குகள் இருக்கும், அடிதடிகள், அண்ணன் தம்பிக்குள்ள அடிதடிகள் இதெல்லாம் இருக்கும். தனியார் முதலீடு நிறுவனங்களுடைய பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். ஸோ எனக்கு வட்டி ஜாஸ்தி கொடுக்குறான்னு போய் கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த குரு பெயர்ச்சியும் அப்படிதான் இருக்கு. பண முதலீடு சம்பந்தம், தங்கம் முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பா ஜனங்க கவனமா இருக்கணும். எனக்கு 10 ரூபா 100க்கு 10 ரூபா தரேன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசை, அதனால ஸ்கேம்ல சிக்கிடுவீங்க. அதே மாதிரி பண பரிவர்த்தனங்கள் இருக்கு. நம்ம என்ன எல்லாம் ஆன்லைன்ல போயிட்டோம். ஆன்லைன் பரிவர்த்தனம் அதிகமானாலும் அதுல ஸ்கேம் ஆக ஹேக்கர் ஆகி நீங்க சிக்கிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரோதியில அதிகமாக இருக்கு. இந்து சமய அறநிலத்துறையில் மத்திய அரசினுடைய தலையீடு இந்த வருஷம் என்டர் ஆயிடுவாங்க.
ஓஹோ சார், அதே மாதிரி தங்கம் விலை எப்படி சார் இருக்கு? இப்பவே வந்து பாத்தீங்கன்னா 50,000 நெருங்கிருச்சு, இன்னும் ஏறுமா சார்?
ஏறும் ஏறும் ஏறும்.
ஆஹா.
தங்கத்தில் முதலீடு கவனம்னு சொல்றாங்க.
ஓகே.
நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி போயிட்டு இருந்து தரான்னு கீழே இறங்குச்சுன்னா அதை தாங்க முடியாது. பட் விலையேற்றம் இருக்கக்கூடிய காலமாக தான். ஏன்னா குரு மாறுறது விலையேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக தான் குருவினுடைய பெயர்ச்சி இருக்கு. ஆனால் விலையேற்றம் இருக்கும். பழம் பெரும் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும். இன்னைக்கே கேஸ் போட்டிருக்காங்க.
நிறைய அரசியல் ரீதியான விஷயங்கள் சொல்றீங்க சார்.
நிறைய இருக்குங்க. இந்த குரோதி வருஷமே அப்படித்தான் இருக்கு.
எலெக்ஷன் வேற வரப்போகுது. சோ
பழம்பெரும் கட்சியினுடைய சின்னம்.
எந்த கட்சிக்கு ரொம்ப பலமா இருக்கும்னு சொல்றீங்க சார் இந்த வருடம்?
ஸோ லாஸ்ட் 23 சோபகிருத்துலயே சொன்னோம், பிஜேபி தான் திருப்பி ஆட்சிக்கு வரும், நரேந்திர மோடி தான் ஆட்சியில் அமைய போறாருங்கிறத சொல்லாச்சு. அவரோட ஜாதகம் பார்த்தப்பையும் 370 வரைக்கும் இவங்களுக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டுல வந்து மூணா பிரிஞ்சிருக்கு எல்லாம். பட் தமிழ்நாட்டுல இந்த தடவை பாரதிய ஜனதாக்கு ஒரு ஸ்கோப் இருக்கு.
ஓகே. ஓ, தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி வளரும் இருக்கு.
தமிழகத்துல அவங்க நிறைய அவங்க 20 சீட் நிக்கிறாங்க. பட் 20 சீட்டுமே அவங்க ஜெயிச்சிடுவாங்களாங்கிற கொஸ்டின் வந்து வச்சுக்க வேண்டியதுதான். பட் சூரியன் பலமா இருக்கிறதுனால மலை, செவ்வாயே ஆட்சி, செவ்வாய் வந்து மலையை குறிக்கக்கூடியவர். ஸோ அண்ணாமலை அப்படிங்கிறவருக்கு ஒரு மந்திரி ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மலைங்கிறது செவ்வாய், வாய்ப்பு நிறைய சொல்லலாம்.
ஓகே, கொங்கு மண்டலத்துல அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
அவருக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. உறுதிப்படுத்தல அந்த ஒரு பெயர் இந்த குரோதி வருஷத்தினுடைய ராஜாவா செவ்வாயே இருக்கிறதுனால, செவ்வாய்ங்கிறது மலையை குறிக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால, ஸோ மலை கிட்ட மோதி அவர் ஜெயிக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. பெருசா 10% 10 இடத்துல ஜெயிச்சிடுவாங்களா பிஜேபி அப்படின்னு சொல்ல முடியல. ஒரு 2-3 இடங்களில் அவர்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ இவங்க 40 நமதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு 20லிருந்து 22 சீட்ஸ் வரைக்கும் இவங்க எதிர்பார்க்கலாம் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆதாயம் 47, விரயம் 71. ஸோ நமக்கு வந்து 24 அதிகமாக விரயம் ஆகுது. எனக்கு வரவுக்கு மீறிய செலவு அப்படின்னு. நீங்க இன்னொன்று எந்த ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிறத கேட்டீங்க.
ஆமா.
இதுல ரொம்ப நல்லா இருக்குன்னா மிதுனம் கன்னி சரிசமமா இருக்காங்க. அவங்களுக்கு வரவும் செலவும் சரியா இருக்கு. ஆரோக்கியம் அனாரோக்கியம் இதுவும் நல்லா இருக்கு. சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. 2 தான் ஆதாயம், 14 விரயம். So take care. தனுசு மீனம் மகரம் கும்பம் இவங்க நல்லா இருக்காங்க.
தனுசு, மீனம், மகரம், கும்பம் சிறப்பாவே இருக்கு இந்த வருஷத்துல.
ஓகே. இப்ப நம்ம இந்த வருடத்துக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன சொல்வீங்க? எந்த கடவுளை புடிச்சா நமக்கான விஷயங்கள் கிடைக்கும்?
செவ்வாய் சனி அப்படிங்கிறப்போ நம்ம காவல் தெய்வ வழிபாடுகளை தீவிரமா பண்றது அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுடைய கிராம தேவதைகள்னு இருக்காங்க, அவங்கள செவ்வாய் அப்படிங்கிறப்போ முருகப்பெருமான் தான். ஏன்னா இந்த வருடத்தை ஆளக்கூடிய கிரகமாகவே செவ்வாய் இருக்கிறதுனால குரோதி வருடத்தினுடைய ஆளுமை தெய்வமாகவே முருகன் வழிபாடு இப்ப பாத்தீங்கன்னா சமீபமா பயங்கரமாக டெவலப் ஆயிட்டு இருக்கு.
ஆமா.
இப்ப நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் கூட அறிவிச்சிருக்கார், முருகன் மாநாடு நடத்த போறோம், உலக முருகன் மாநாடு.
ஆமா சார்.
அப்போ முருகனுடைய ஆட்சி அதிகமாக கூடிய காலமாக, நான் அதன்லேயே நிறைய பேர் அதை பேசி கேட்டிருக்கேன், முருகனுடைய இந்த விஷயம் வளரும்னு. குரோதியில முருகனுடைய விஷயம் வளரும். ஏன்னா குரோதத்தினால் உருவானவர் தான் முருகன். சிவனுடைய கோபம் தான் குரோதம். நெற்றிக்கண்ல இருந்து பிழம்பாக வர்றார் ஒரு அசுரனை வதைக்கிறதுக்காக. சூரபத்மன்கிற அசுரன் வதைப்படணும், அதுக்கோசரம் முருகன் இதாகிறார். அப்ப இந்த குரோதி வருடத்துல முருகன், நரசிம்மருடைய வழிபாடு, அதே போல காவல் தெய்வங்களுடைய வழிபாடு சிறப்பானதாக இருக்கும். ஆயுதங்கள், வீட்டுல உபயோகப் பொருட்கள், கத்தி, கபடா எல்லாம் வீட்டுல இருக்கிறதுலயே கொஞ்சம் வீட்டுல கூட நம்மளுடைய தாய்மார்கள் கவனமாக இருக்கும். புதிய கல்விக் கொள்கை கண்டிப்பாக எல்லா ஸ்டேட்ஸ்லயும்
ஓகே.
நடைமுறைக்கு வந்துடும்.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த கல்விலாம் எந்த அளவுக்கு டெவலப் ஆகும் சார்?
PM ஸ்ரீல கையெழுத்து போடுறேன்னு சொல்லிட்டாங்களே, நாங்க எதிர்ப்போம், ஆனா போகும். அந்த மாதிரிதான் கல்வி நிறுவனங்கள், பிரைவேட் செக்டார்ல இருக்கிற கல்வி நிறுவனங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
பட் கல்வி முறை வளர்ச்சி அடுத்த ஸ்டேஜுக்கு போறது அப்படிங்கிறத வந்து குரோதி வருடம் கொடுக்கும். ஸோ ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது, சூரியன் பெயர் கொண்டவர்கள் கவனமாக இருங்கள், ரொம்ப அவசியம். இப்பயே பார்த்தீங்கன்னா ரவிங்கிற பேர் இருக்கிற ஒரு பிரச்சனையிலேயே தான் இருக்காரு, அவர் பிரச்சனையிலேயே சிக்கிட்டு இருக்காரு. ராசாங்கிறவர் பேசி பேசி சிக்கிறாரு. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நமக்கு தனியா ஒரு உதாரணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த பெயர்கள் இருக்கிறவங்க உங்களுடைய பலம் குறைந்த காலமாக இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பிரச்சனையை கொடுக்கக்கூடியதா இருக்கும், அவமானங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்துரும். கண்டிப்பாக நீங்க கவனமா இருக்கணும். முருகன் பெயர் கொண்டவர்கள், குமரன், முருகன் இந்த மாதிரியான மலை இந்த மாதிரியான பெயர் கொண்டவர்களுக்கு குரோதி வருடம் வந்து நல்ல ஒரு இதா இருக்கும். மந்திரி சனியா வர்றதுனால கொஞ்சம் நம்ம எல்லாருமே அந்த தாழ்மைங்கிறத நம்ம கிட்ட இருந்துருச்சுன்னா இந்த புத்தாண்டு இனிய புத்தாண்டாகவே இருக்கும். முக்கியமா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மக்கள் கண்டிப்பாக கவனமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதும், இடுப்பு, கை கால் வலி, இருமல் மற்றும் வயிற்று வலி சார்ந்த புதிய நோய் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத சொன்னாலும் நமக்கு இவங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவா ஒண்ணுமே சொல்லலையே நீங்கிறாங்க. பாசிட்டிவாவே இங்க இல்லை, நான் என்ன பண்ணட்டும்?
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மீண்டும் முதல்ல இருந்த கட்சியை ஆட்சிக்கு வரும், கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்த ஆட்சிக்கு வரும்னு இருக்கு. அறநிலையத்துறை சார்ந்து மத்திய அரசினுடைய தலையீடு கண்டிப்பாக நம்ம இந்து சமய அறநிலையத்துறையை வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போகலாம் அல்லது கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கு. இதெல்லாம் இந்த வருஷத்தினுடைய நல்ல விஷயங்களும் இருக்கு. அதிகமாக நமக்கு இருக்கக்கூடியது நெகட்டிவான பலன்கள் அதிகமாக தான் இருக்கு. ஸோ உங்களோட பொருளாதாரம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் நலனாக இருங்க. முக்கியமா முருகன் வழிபாடை சிறப்பாக செய்யுங்க. இந்த குரோதி வருடம் உங்களுக்கு நல்ல ஆண்டாகவே இருக்கும்.
ஓகே சார், எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும் அப்படிங்கறது ஒரு எச்சரிக்கையாவே நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ உங்களோட தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.